அனைவருக்கும் வணக்கம். senthil balaji அவர்களுடைய ஜாமீன் மனுவை எதிர்த்து தொடரப்பட்ட அந்த மனுவினுடைய விசாரணை சற்று முன்பு உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்றிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர் மாண்புமிகு அபய் ஓகா அவர்கள் இந்த விசாரணையை நடத்திவிட்டு ஒரு சில கேள்விகளை அடுக்கடுக்காக senthil balaji தரப்பை நோக்கி எழுப்பியிருக்கிறார். senthil balaji கிட்டத்தட்ட அவருடைய அமைச்சர் பதவி மறுபடியும் பறிபோவதற்கான அத்தனை அறிகுறிகளும் இன்றைக்கு உச்சநீதிமன்றத்திலிருந்து வந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் எப்போது வேண்டுமானாலும் அவருடைய ஜாமீன் ரத்து செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. என்னதான் நடந்தது இந்த வழக்கு விசாரணையில், நீதியரசர் அவர்கள் என்னென்ன கருத்துக்களை குறிப்பிட்டு பேசுகிறார் என்பது பற்றி விரிவாக பேச போகிறோம். கடந்த ஜூன் மாதம், கடந்த ஆண்டு ஜூன் மாதம் பதினான்காம் தேதி senthil balaji அவர்கள் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அதைத் தொடர்ந்து ஓராண்டு காலத்திற்கு மேலாக சிறையிலே அமைச்சர் senthil balaji அவர்கள் இருந்து வந்தார். அதைத் தொடர்ந்து ஜாமீனில் வெளியே வந்தார். senthil balaji அவர்கள் ஜாமீனில் வெளியே வந்ததும் உடனடியாக அவருக்கு மறுபடியும் அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் ஏற்கனவே சிறைக்கு செல்வதற்கு முன்பு என்ன இலாகாவை அவர் வகித்தாரோ அதே இலாகாவை மறுபடியும் senthil balajiக்கு திமுக அரசு கொடுத்தது. அது மட்டுமல்லாமல் அவர் சிறையிலிருந்து வெளியே வருகிற போது அவரை ஏதோ விடுதலை போராட்ட தியாகி போன்று அவருக்கு தியாகி பட்டம் எல்லாம் கொடுத்து வாழ்த்துப்பா எல்லாம் பாடி அறிக்கைகள் எல்லாம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே வெளியிட்டார். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் senthil balaji அவர்களுடைய இந்த ஜாமீனில் அவர் வெளியே வந்ததற்கு பிறகு நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல் சூழல்கள், இந்த அரசியல் நிகழ்வுகள், அதாவது அவருக்கு மறுபடியும் அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்ட இந்த சம்பவங்கள் எல்லாமே பெரிய ஒரு விமர்சன பொருளாக மாறியது, ஒரு பேசு பொருளாக, ஒரு எதிர்ப்பை அரசை நோக்கி எழுப்பியது. அது எப்படி இவ்வளவு பெரிய ஒரு ஊழல் குற்றச்சாட்டில் சிக்கி இருக்கக்கூடிய ஒரு நபர் இத்தனை ஆண்டு இத்தனை நாட்கள் ஓராண்டுக்கு மேலாக சிறையில் இருந்து வெளியே வந்தவர், வழக்கு இன்னமும் முடிவடையவில்லை, வழக்கினுடைய விசாரணை இருந்து வரக்கூடிய சூழலில் எப்படி அவருக்கு ஜாமீனில் வந்து உடனடியாக எப்படி அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கலாம் என்கிற விமர்சனங்கள் பொதுவாக அரசியல் விமர்சகர்கள் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் இருந்து வந்தது. அதே நேரத்தில் senthil balaji அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த ஜாமீனை ரத்து செய்வதற்காக அந்த ஜா ஜாமீனுக்கு எதிராக ஒரு மனு உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த மனுவினுடைய விசாரணை தான் சற்று முன்பு நடைபெற்றிருக்கிறது. அந்த மனுவை விசாரித்து மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் என்ன கருத்தை சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, மனுதாரருடைய இந்த மனுவில் நியாயம் இருக்கிறது என்று மிக முக்கியமான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. மனுதாரர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டில் நியாயம் இருக்கிறது. இது வந்து ஒரே வரியில் சொன்னாலும் இது வந்து சாதாரணமான செய்தி அல்ல. என்றால் அவருடைய ஜாமீன் மனுவை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கு, அந்த மனுவில் நியாயம் இருப்பதாக நீதியரசர் அவர்கள் சொல்கிறார் என்றால் அதற்கான காரணத்தையும் அவரே சேர்த்து சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருக்கிற போது எப்படி இவர் அமைச்சர் பதவியில் தொடர முடியும் என்கிற கேள்வியை எழுப்பியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் நாங்கள் ஜாமீனில் உங்களை வெளியே விட்டால் அடுத்த நாளே நீங்கள் அமைச்சராகிறீங்களே, இது நியாயம்தானா என்கிற கேள்வியை மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் எழுப்பியிருக்கிறார். நீதியரசர் அவர்களுடைய இந்த கேள்வி இருக்கிறது இல்லையா, ஒட்டுமொத்த நாட்டு மக்களினுடைய கேள்வியும் இந்த கேள்விதான். இந்த கேள்விதான் தொடர்ந்து senthil balaji அவர்கள் ஜாமீனில் வெளியே வந்ததும் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டது இல்லையா, அப்போதிலிருந்து இந்த கேள்வியை தான் எல்லோரும் எழுப்பி வந்தார்கள். பொதுமக்களும் அரசியல் விமர்சகர்களும் நாமும் இந்த கேள்விதான் தொடர்ந்து எழுப்பி வந்தோம். வந்ததுமே நீங்கள் ஜாமீன் அவரை வந்து அமைச்சராக்குகிறீர்கள், அதே இலாக்காவை கொடுக்கிறீர்கள், அதற்கான தேவை என்ன, இது சரிதானா என்கிற ஒரு கேள்வியை நாம் எப்படி எழுப்பி வந்தோமோ அதே கேள்வியை இன்றைக்கு நீதியரசர் அவர்களும் எழுப்பியிருக்கிறார். அதே போன்று இவர் அமைச்சர் பதவியில் தொடர்வதால் அவருக்கு எதிராக வாக்கு மூலம் அளிக்க சாட்சிகள் பயப்படுவார்கள் என்கிற ஒரு மிக முக்கியமான கருத்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே senthil balaji அவர்களுக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்று அமலாக்கத்துறை துறை தரப்பில் வைக்கப்பட்ட வாதங்களில் மிக முக்கியமான வாக வாதம் என்னன்னா, senthil balaji வெளியே வந்துட்டார்னா சாட்சிகளை கலைப்பார், அவர் அமைச்சராக வந்தால் அதில் நம்ம வந்து கட்டுப்படுத்தவே முடியாது. அது மட்டும் இல்லாமல் அவர் சா இப்போ சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார், அமைச்சராக இல்லாமல் senthil balaji இருந்தால் கூட அவர் ஒரு செல்வாக்கான ஒரு நபர் தான், ஆளுங்கட்சியினுடைய ஒரு பிரமுகராக இருக்கிறார். அவர் வெளியே வந்தாலே சாட்சிகள் கலைக்கப்படும், இவரே சாட்சிகளை அழிப்பதற்கு காரணமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது, இவர் வந்து நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார், அதனால் இவரை வெளியே விடக்கூடாது என்கிற வாதங்களை தான், எதிர்வாதங்களை தான் senthil balaji அவர்களுடைய இந்த ஜாமீனை கொடுக்கக்கூடாது என்று சொல்லி நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை வாதி வாதிட்டது. அமலாக்கத்துறையினுடைய இந்த வாதங்களை எல்லாம் கேட்டுதான் தொடர்ந்து senthil balajiயுடைய ஜாமீன் மனுக்கள் எல்லாம் தள்ளி வைக்கப்பட்டது, தள்ளுபடி செய்யப்பட்டது, ரத்து செய்யப்பட்டே வந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் ஜாமீனில் வெளியே வந்ததும் உடனடியாக இவர் அமைச்சராக பொறுப்பேற்றிருப்பது என்பது மறுபடியும் உச்சநீதிமன்ற நீதிபதியையே மிகப்பெரிய கோபத்திற்கும் ஆத்திரத்திற்கும் உள்ளாகி இருக்கிறது. நீங்கள் நினச்சி பாருங்க, ஒரு வழக்கு, அந்த வழக்கில் சிக்கி அமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு நபர் அந்த வழக்கில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா? அதிலும் திமுகவை சார்ந்தவர், திமுகவினுடைய ஒரு அமைச்சர், எல்லாருக்குமே தெரியும் என்ன நடக்கும்னு. இந்த வழக்கினுடைய சாட்சிகள் மிரட்டப்படலாம், சாட்சிகளுக்கு என்ன வேணாலும் சாட்சிகளுக்கு என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். எத்தனையோ வழக்குகள் இதை பற்றி நம்ம பார்த்திருக்கிறோம். சாதாரண வழக்குகளில் கூட, சின்ன சின்ன வழக்குகளில் கூட சாட்சிகள் மிரட்டப்படுவது, தாக்கப்படுவது, அவர்கள் அந்த அவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த சாட்சிகள், அந்த ஆதாரங்கள் எல்லாம் அழிக்கப்படுவதெல்லாம் இது சர்வசாதாரணமாக இந்த நாட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலைமை தான். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் senthil balaji வந்து சாதாரண மனுஷன் இல்லை, சாதாரண மனுஷனே இல்லை. அமலாக்கத்துறை சொல்வது போல இவர் அமைச்சராக இல்லை என்றால் கூட சிக்கல் தான். இப்போ அமைச்சராக வேற இருக்கிறார், உச்சபட்ச அதிகாரத்தை வைத்திருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய உச்சபட்ச அதிகாரத்தை தன்னுடைய கையில் வைத்திருக்கக்கூடிய senthil balaji அவர்களால் தனக்கு எதிராக இருக்கக்கூடிய சாட்சிகளை கலைக்க முடியுமா இல்லையா? கலைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையா?
இருக்கிறது? அதைத்தான் நீதிமன்றம் கேள்வியாக எழுப்பியிருக்கிறது எழுப்பியிருக்கிறது. இவங்க செந்தில் பாலாஜியை ஜாமீனில் வெளியே கொண்டு வருவதற்கு நிறைய முயற்சிகள் எடுத்தார்கள் இல்லையா? அந்த முயற்சிகளில் மிக முக்கியமாக இவர்கள் எடுத்த முயற்சி என்னன்னா, senthil balaji அமைச்சராக இருக்கிறதுனால தான் அவருக்கு வந்து ஜாமீன் கொடுக்காமல் நீதிமன்றம் தள்ளு தள்ளுபடி செய்தே வருகிறது, ஜாமீன் மனுக்களை எல்லாம் தள்ளி வைத்தே வருகிறது. அப்போ நம்ம அவரை அமைச்சரவையிலிருந்து நீக்கிட்டோம்னா ஜாமீனை வாங்கிடலாம். ஜாமீன் வாங்கி அவரை வெளியே கொண்டு வந்ததும் உடனடியாக நாம் அவரை அமைச்சரவையில் இணைத்து கொள்ளலாம் என்கிற ஒரு ஒரு கேடுகெட்ட கேவலமான ஒரு முடிவில் தான் திமுக அரசு செந்தில் பாலாஜியை அமைச்சரவையிலிருந்து நீக்கியது. ஏதோ senthil balaji மீது இவ்வளோ குற்றச்சாட்டுகள் இருக்கிறது, அவர் தன்னை நிரூபிக்கும் வரைக்கும் அவருக்கு நாங்கள் அமைச்சர் பதவி கொடுக்க மாட்டோம் என்றெல்லாம் அப்படியெல்லாம் திமுக அறத்தின் வழியிலெல்லாம் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. senthil balaji அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கலை. senthil balaji வெளியே கொண்டு வரணும். ஜாமீனில் அவரை வெளியே கொண்டு வருவதற்கு அமைச்சர் பதவி மிகப்பெரிய ஒரு தடையாக இருந்தது. அப்போ அந்த நேரத்தில் senthil balaji வெளியே கொண்டு வருவதற்காக மட்டும்தான் திமுக அவரை அமைச்சரவையிலிருந்து நீக்கியது என்பது மறுபடியும் மறுபடியும் உறுதியாகி இருக்கிறது உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த கேள்விகளின் மூலமாக. என்ன செய்ய போகிறது திமுக அரசு? senthil balaji தரப்பு என்ன செய்ய போகிறது? ஏற்கனவே செந்தில் பாலாஜியினுடைய thambi அசோக் தலைமறைவாக இருக்கிறார். இப்போது வரைக்கும் அவர் கண்டுபிடிக்கப்படலை, கண்டுபிடிக்கப்படவே இல்லை. அவர் எங்கே இருக்கிறார் என்பது செந்தில் பாலாஜிக்கு தெரியாதா? திமுக தரப்புக்கு தெரியாதா? அவர்கள் நினைத்தால் அசோகை சரணடைய வைக்க முடியாதா? இவர்களுடைய பின்புலம் இல்லாமல் அசோகால் இத்தனை நாட்களாக கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டு காலம் ஆகும் தலைமறைவாக இருக்க முடியுமா? எப்படி? அப்போ செந்தில் பாலாஜியுடைய இந்த வழக்கு எவ்வளவு முக்கியமான வழக்கு என்பதற்கு வேற சாட்சியே தேவையில்லை. senthil balaji அவர்களுடைய தம்பியே போதும். அவருடைய தலைமறைவு வாழ்க்கை இருக்கிறது இல்லையா, அதுவே போதும். இந்த வழக்கு மிக முக்கியமான வழக்கு. செந்தில் பாலாஜியை விட இது குறித்த தகவல்கள் கூடுதலாக செந்தில் பாலாஜியுடைய தம்பியிடம்தான் இருக்கிறது என்கிற செய்திகள்லாம் வருகிறது. இப்போ இவர் அமைச்சராக இருந்து பல்வேறு வேலைகளை பார்ப்பார். ஆனால் இந்த பண மோசடி இருக்கிறது இல்லையா, வேலை வாங்கி தருவதற்கு தருவதாக சொல்லி ஏமாற்றிய வழக்கு, இந்த வழக்கில் செந்தில் பாலாஜியுடைய தம்பிக்கு மிக முக்கியமான பங்கு இருப்பதாக கருத்துகள் செய்திகள் வந்து தொடர்ந்து இருந்தே வருகிறது. அதனால தான் அவரும் தலைமறைவாக இருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இந்த வழக்கு வந்து ஒரு ஒரு பரபரப்பான ஒரு வழக்கு, ரொம்ப முக்கியமான ஒரு வழக்கு. இன்னும் இந்த வழக்கினுடைய சூடு குறையலை, பரபரப்பு தன்மை இந்த வழக்கில் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. செந்தில் பாலாஜியோட அவர்களுடைய thambi தலைமறைவாக இருக்க இருக்கிற வரைக்கும் இப்படி தான் இருக்கும். இப்போ அவர் மறுபடியும் வந்து சரணடைந்ததற்கு பிறகு இந்த வழக்கினுடைய வீரியம் இன்னும் அதிகரிக்கும். அப்போ இந்த வழக்கு முடிவடையவில்லை, வழக்கு இன்னும் அதிக அளவிலே பயணப்பட வேண்டி இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் அவருக்கு வந்து வழக்கு நிலுவையில் இருக்கிற போதே அவரை அமைச்சர் பதவியில் அமர்த்தி இருப்பது என்பது இந்த வழக்கு என்ன வகையில் செல்லும் என்பது எல்லாருக்குமே தெரியும். இந்த வழக்கினுடைய தன்மை மாறலாம், அதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. என்ன வேணாலும் நடக்கலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால தான் உச்சநீதிமன்றம் அதிரடியான கேள்வியை எழுப்பியிருக்கிறது. இப்போ இந்த வழக்கை வழக்கினுடைய விசாரணையை தள்ளி வைத்திருக்கிறார்கள். பதிமூன்றாம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள். senthil balaji தரப்பு நீதிபதி அவர்களுடைய அந்த கேள்விக்கு பதில் தாக்கல் செய்ய வேண்டும் என்று சொல்லி வழக்கை தள்ளி வைத்திருக்கிறார்கள். என்ன பதில் தாக்கல் செய்ய போகிறாங்க? என்ன பதில் தாக்கல் செய்ய போகிறாங்க? அவர்கள் என்ன பதில் தாக்கல் செய்வார்கள் என்றால், இல்லை நாங்கள் அப்படியெல்லாம் கலைக்க மாட்டோம், சாட்சியெல்லாம் நாங்கள் கலைக்கவே மாட்டோம் என்று தான் அவர்கள் பதில் தாக்கல் செய்வார்கள். வேறு என்ன தாக்கல் செய்ய முடியும்? நீதிமன்றத்தினுடைய அச்சம் ஒன்றுதான். அமைச்சராக இருந்தால் சாட்சிகள் கலைக்கப்படும், சாட்சிகளை வந்து மிரட்டப்படுவார்கள். அமைச்சருக்கு எதிராக வந்து சாட்சி சொல்லுவாங்களா? அமைச்சருக்கு எதிராக எத்தனை பேர் சாட்சி சொல்லுவார்கள்? இன்றைக்கு சாதாரணமான வழக்குகளுக்கு கூட ஒரு சாட்சி சொல்வதற்கு மக்கள் வந்து தயங்குவாங்க, அவ்வளவு தயக்கம் கொள்வார்கள் மக்கள். இது ஒரு அமைச்சர், அதிலும் மிகப்பெரிய ஒரு அமைச்சர், திமுக இருக்கக்கூடிய மிக முக்கியமான நபர்களில் ஒருவர். மூத்த அமைச்சர்கள் பலர் திமுகவில் இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் கொடுக்காத கொடுக்கப்படாத ஒரு முக்கியத்துவம் Senthil balajiக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு ஆளும் கட்சியினுடைய ஒரு அமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு எதிராக எத்தனை பேர் சாட்சி சொல்லுவார்கள் சொல்வார்கள்? அப்படியே சாட்சி சொல்ல வந்தாலும் அவர்கள் உண்மையாக சாட்சியை சொல்வார்களா? சொல்ல மாட்டார்கள். அப்படி உண்மையான சாட்சியை அவர்கள் சொன்னார்கள் என்றால் Senthil balajiக்கு எதிராக சாட்சி, உண்மையான சாட்சியை துணிச்சலோடு அவர்கள் சொல்லக்கூடிய நபர்கள் இருந்தால் கூட அவர்கள் சொன்னார்கள் என்றால் அதுக்கப்புறமா அவர்களுக்கு என்ன நடக்கும் என்கிற ஒரு நிலை இருக்கிறது இல்லையா? ஒரு கேள்வி இருக்கிறது இல்லையா? அப்போ இது எல்லாவற்றையும் அலசி ஆராய்ந்துதான் உச்சநீதிமன்றம் Senthil balajiயை நோக்கி இந்த கேள்வியை எழுப்பியிருக்கிறது. இந்த Senthil balajiயுடைய அமைச்சர் பதவியை சிறையிலிருந்து திமுக அரசு நீக்கியது இல்லையா அவருடைய பதவியை, அதற்கு நீதிமன்றம் அவ்வளவு வேலை செய்தது. நீதியரசர்களே அதை வந்து வெளிப்படையாக விமர்சனம் செய்தார்கள். இருநூற்றி நாற்பத்தி மூன்று நாட்கள் இருந்தாருங்க. ஒரு ஊழல் குற்றச்சாட்டில் சிறையில் இருக்கக்கூடிய ஒரு நபர் இருநூற்றி நாற்பத்தி மூன்று நாட்கள் இலாகா இல்லாத அமைச்சராக தொடர்கிறார். எப்படி தொடர முடியும்? நீதியரசர் அவர்கள் கேட்டார், என்ன கேள்வியை கேட்டார்னா, இதே ஒரு சாதாரண அரசு ஊழியர் இதே போன்று அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது என்றால் அவரை அந்த பதவியில் நீங்கள் வைத்திருப்பீர்களா? உடனடியாக அவர் சஸ்பெண்ட் பண்ண மாட்டீங்களா என்கிற கேள்விகள் எல்லாம் நீதிமன்றமே கேட்டது. ஏன் Senthil balajiக்கு இவ்வளவு சலுகை கொடுக்கிறீர்கள்? ஒரு ஊழல் குற்றச்சாட்டில் சிக்கியிருக்கக்கூடிய ஒரு நபரை ஏன் தொடர்ந்து அமைச்சரவையில் வைத்திருக்கிறீர்கள் என்கிற கேள்விகளை தொடர்ந்து நீதிமன்றம் எழுப்பியதற்கு பிறகுதான் அவருடைய அமைச்சர் பதவியை நீக்கியது. நீதிமன்றத்தை ஏமாற்றி விடலாம் என்று சொல்லி எவ்வளவு பெரிய ராஜதந்திர நடவடிக்கையை திமுக செய்து செய்திருக்கு பாருங்க. senthil balaji அவர்கள் இந்த வழக்கிலிருந்து வெளியே வருவது என்பது அது மிகப்பெரிய சிரமம் என்பது நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். இப்போ என்னென்னா, இந்த வழக்கினுடைய பிடி அடுத்த கட்டமாக மேலும் மேலும் இறுகப் போகிறது. senthil balaji அவர்களுடைய ஜாமீனை ரத்து செய்வதற்கு தொடரப்பட்ட இந்த வழக்கு ஒருபுறம், அதே போன்று senthil balaji அவர்கள் மீது ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இதுவரைக்கும் அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டதாக தெரியலை. இதே வழக்கு தான், இதே போக்குவரத்து ஊழியர்களுக்கு வேலை வாங்கி தருவதாக சொல்லி மோசடி செய்த இதே வழக்கில் தான் ஏற்கனவே அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்திருக்கிறது. இப்போ கூடுதலாக ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழும் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று சொல்லி நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. இப்போ அந்த வழக்கை ஏன் இன்னமும் பதிவு செய்யவில்லை என்கிற கேள்வியை நீதிமன்றம் எப்போது வேண்டுமானாலும் எழுப்பலாம். அதே நேரத்தில் அமலாக்கத்துறை மறுபடியும் இந்த வழக்கை வீரியமாக தீவிரமாக கையில் எடுக்கலாம். ஒட்டுமொத்தமாக senthil balaji மிகப்பெரிய நெருக்கடியில் தான் இருந்து வருகிறார்.
அடுத்தடுத்த கட்டமாக இந்த வழக்கு எதை நோக்கி நகர்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.